ம். சொல்லு.
ஹாய், இன்னைக்கு நாங்க ஹாஸ்பிட்டல் போறோம். நீ பேசு.
ஆ எங்கே போகிறோன்னா ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். எங்கள் ஊர்ல இருந்து ஆஸ்பத்திரி இருக்கிற ஊர் பேர் படுக்கப்பத்து. நாங்கள் பைக்கில் போகும்போதே லே போடும்போது சத்தமாக கேட்கும். என்ன வருதுன்னா காற்று அடிக்கிற சத்தம். படுக்கப்பத்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர். அங்கே என்ன இருக்குன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. இப்போ எங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி ஏதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா நாங்கள் டக்குன்னு எங்கே போயிடுவோம்? ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போயிடுவோம். இங்கே எமர்ஜென்சி அப்படிங்கும்போது இருபத்தி நாலு மணி நேரம் இருக்காது. இது வந்து துணை ஆரம்ப சுகாதார நிலையம் அப்படிங்கும்போது ஒரு பேறு காலம் அப்படின்னா நம்ம போயிடலாம். மற்றபடி காய்ச்சல், தலைவலினா அவங்க டாக்டர் டைம் வந்து ஒம்பது டு பதினொன்று தான் இருப்பாங்க. நம்ம காலையில் எட்டு மணிக்கு போயிட்டு டோக்கன் போட்டால் தான் ஒரு பதினொன்று மணிக்கெல்லாம் பார்க்க முடியும். இப்போ யாரெல்லாம் போகிறோம்? நான், எங்கள் வீட்டுக்காரங்க. இந்தா பாருங்க, சஞ்சு. சஞ்சு வந்து ஒரு சாட்டை யார பொண்ணு, ரொம்ப சேட்டை பண்ணுவா. ஆள் பார்க்காத அமைதியாக இருப்பா. நான் நான் காட்டுவா. நான் சேட்டைன்னா சேட்டை, பாருங்க சேட்டை பண்ணுவா. என்ன சேனல்னு தெரியல கேட்குறாங்க, என்ன சேனல்னு தெரியல. நாங்கள் ஒரு நாலு சேனல் ரன் பண்ணுறோம். நாலு சேனலுமே மக்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க. நாங்கள் எங்கள் ஊரோட அப்டேட்லாம் காமிச்சிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் முன்னாடி பாருங்க, அப்படியே ஜம்முன்னு இருக்கும், பச்சை பசேன்னு அப்படின்னு நினைப்பீங்க எல்லாரும். தென்னை மரம் தவிர உடமரம் தான் அதிகமாக இருக்கும். வெள்ளைக்காரன் என்ன பண்ணிவிட்டான், நம்ம நாட்டின் விவசாயத்தை தடை பண்ணணுன்ட்டு உடங்காயை தள்ளிட்டு போயிட்டான். அது வளர்ந்துக்கிட்டே இருக்கு, வெட்டவே முடியல. அதுக்கு கவர்மெண்ட் எதுவும் ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தெரியல. சரி பார்க்கலாம், ஏதாவது பின்ன பிற்காலத்தில் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வெட்ட வெட்ட முளைச்சிட்டே தான் இருக்கும். சரி, எங்கள் ஊரின் அழகை பாருங்கள். ஆடா போகுது பாருங்க. ஏங்க நாட்டின் விஷயம்லாம் சொல்லணுங்க. அப்போ நம்ம வந்து எல்லாரும் இப்படி வாய மூடிட்டே இருந்தால் யார் தான் சொல்கிறது? பாருங்க, ஃபுல்லாக தென்னை மரம். எங்கள் ஏரியாவே தென்னை மரம் பனை மரத்துக்கு தான் ஃபேமஸ் ஆனது. நீங்கள் உங்களுக்கு தேவையான பதனி கேட்டிருக்கீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பதனி எல்லாம் எங்கள் ஊரில் தான் ஃபேமஸ். என்ன ஊருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்ச கமெண்ட்ல எழுதுங்க. எல்லாம் பாருங்க, வாழை மரமாக தான் இருக்குது. இங்கே தொழில்னு பார்த்தீங்கன்னா பனைமரம், தென்னை மரம், ஆடு வளர்த்தல், அப்புறம் கருப்பட்டி. கருப்பட்டி எங்கள் ஊர் கருப்பட்டி தான் ஃபேமஸான ஊர். ஒரிஜினல் கருப்பட்டி எங்கள் ஊரில் மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் வேறு எங்கே வாங்கினாலும் மிக்சிங் தான், சீனி போட்டு ஏமாற்றுவாங்க. பட் இனிக்கும்னு நினைப்பீங்க, அது கருப்பட்டியே கிடையாது. ஸோ கருப்பட்டி வேணும்னா எங்கள் ஊரில் வந்து வாங்கிக்கோங்க.
இது எல்லாமே வில்லேஜ். ஸோ இந்த ரோடு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, சிங்கிள் ரோடு. பஸ் எல்லாம் ரொம்ப வராது, டைமிங்க்கு தான் உண்டு. நீங்கள் எமர்ஜென்சிலாம் நினச்சிங்கன்னா பஸ்ஸில் போனீங்கன்னா அவ்வளோதான், போகவே முடியாது. பைக்கு கார் தான். ஸோ வில்லேஜுங்கிறதுனால கார் இருக்க வாய்ப்பு இல்லை, எல்லாத்துட்டையும் பைக் இருக்கும். பாருங்கள், எங்கள் முன்னாடி எல்லோரும் பைக் போகிறான் பாருங்கள். மச்சப்பட்டி நல்ல தண்ணி கிடையாது, வேறு எந்த ஒரு விவசாயம் கிடையாது. நெல், கோதுமை, காய்கறிகள் அதோட விவசாயமே கிடையாது. எல்லாமே வந்து எங்களுக்கு பனை மரம், தென்னை மரம் தான், காடு தான் இருக்கும். வெயில் காலத்தில் வெயில் தாங்க முடியாது, சரியான வெயிலாக இருக்கும். ரெண்டு கிலோமீட்டர் சொன்னால் எனக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே பாருங்க ஹோட்டல், காட்டின் நடுவில் சின்ன ஹோட்டல். ஆடு. எங்கள் ஊர்ல இருந்து சென்னை போகிற பஸ் இருக்கு பாருங்க. எஸ் எம் எஸ் முஸ்லீம் சமூக நினைப்பு முஸ்லீம் கிடையாது, ஹிந்து சிம்பிள். வந்துட்டோம். ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கிற ஊருக்கு வந்துட்டோம். என்ன சித்தி இருக்கான பாரு, அத்தையும் சித்தியா உனக்கு?
இப்ப இல்ல, அத்தை இன்னும் வரல.
அத்தையை காணும். போஸ்ட் ஆஃபீஸ் வந்தாச்சு, இன்னும் வரல ஆளை காணோம்.
டாக்டர் இருக்காரா?
ஐயோ கூட்டமாக இருக்குமே. ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே தான் நாங்கள் வந்து ஆஸ்பத்திரிக்கு ட்ரீட்மெண்ட் போக போகிறோம். ரைட், கூட்டம் பாருங்க மக்களே, பயங்கரமாக இருக்குது. ஸோ இப்போ போனீங்கன்னா எப்படியும் பதினொரு மணி பன்னெண்டு மணி ஆயிரும். சரி, போயிட்டு வரட்டும். அது வரைக்கும் நானும் சஞ்சுவும் பேசிகிட்ருப்போம்.
ம், போதும். எடு. ஜம்முன்னு போட்டோமா?